தேவகோட்டை தே பிரித்தோ பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் மத்தாய் நூற்றாண்டு விழாவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று எழுபத்து நான்காம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் பொன்விழா கொண்டாடினர்.
Sponsored by Indian Tribes Multi Cuisine Restaurant. Grand opening July twenty-first, Devakottai.
Sivaganga மாவட்டம் தேவகோட்டை தே பிரித்தோ மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் அருட்தந்தை மத்தாய் நூற்றாண்டு விழாவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று எழுபத்து நான்காம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் பொன்விழா கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் இயக்குநர் விக்டர் டிசோசா வரவேற்புரையாற்றினார். தாளாளர் மற்றும் தலைமையாசிரியர் சேவியர் ராஜ் வாழ்த்துரை வழங்கினார். அதிபர் பாபு வின்சென்ட் ராஜா ஆசியுரை வழங்கினார். முன்னாள் மாணவர் ஆஸ்திரேலியாவின் தொழிலதிபர் அண்ணாமலை தலைமை உரையாற்றினார். முன்னாள் மாணவர்கள் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார், ஆசிய தடகள வீரர் பத்மஸ்ரீ சார்லஸ் புரோமியோ, மருத்துவர் ஏழுமலை, அந்தமான் காளைராஜன், அப்துல் காதர் மைதீன் ஆகியோர் படித்த காலத்தில் நினைவுகளை இந்நாள் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். முன்னாள் மாணவரும் பள்ளியின் முன்னாள் ஆசிரியர் சுவாமிநாதன் பள்ளியின் நினைவலைகள் குறித்து எடுத்துரைத்தார். இனிகோ இசைக்குழுவினர் சார்பாக வாழ்த்துப் பாடல் பாடப்பட்டது. மாணவர்களின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முன்னாள் மாணவர் ரேக்ஸ் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து நடத்திய நிகழ்ச்சியைக் கண்டு இந்நாள் மாணவர்கள் பெருமையடைந்தனர். முனைவர் அன்பரசன், ஆசிரியர் ஆரோக்கிய ஈசாக் ஆகியோர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினர். முன்னாள் மாணவர்கள் வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் பல துறைகளில் பணிபுரியக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்டோர், முன்னாள் மாணவர் மன்ற சங்க தலைவர் நெடுஞ்செழியன், செயலாளர் சண்முகநாதன், துணைத் தலைவர் கவிஞர் பிரைட், சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பல இடங்களில் இருந்து பள்ளியின் ஆசிரியர்கள், அலுவலர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். என்சிசி, என்எஸ்எஸ் மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையும் நடைபெற்றது.